வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/12/2025 Dear பார்க்குறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மணி 1 மணி ஷோ பார்க்க போகிறோம். 1 மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. யாராவது பார்க்காதவங்க பாருங்கள், ஒரு அருமையான மெத்தடு. அதே மாதிரி 6 மணிக்கு கொடுத்த நம்பரில் வந்து 5ஆம் நம்பர் அதே மாதிரி 1ஆம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. 8 மணிக்கு ரிசல்ட்டில் வந்து நமக்கு 6 அதே மாதிரி 2 ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. ரெண்டு ரெண்டு நம்பர் ஆல் போர்டு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு நம்பர் மார்க் பண்ண நம்பரே மேக்ஸிமம் வேறு எந்த நம்பரில் மார்க் பண்ண நம்பரே ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், சரியா? அதே மாதிரி இன்றைக்கி 28/2/2025 நமக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான வின்னிங் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 15 829, அடுத்து 55 539 தான் அடிச்சிருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ஃபஸ்ட்டு நமக்கு 7 நம்பர் கொண்டு வந்துடுவோம். 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பருக்கு 7 நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. பேசிக்காகவே 5க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். பட் அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கு அது மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி 0 எனக்கு ரொம்ப 0 திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒரு மணி ஷோவில் யாருக்காச்சும் 0 மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க, மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விடுங்க, சரியா? இப்போ எனக்கு வந்து ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கான வாய்ப்புகள் இருந்த மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து ப்ளஸ் வந்து நமக்கு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் நமக்கு வந்து 3க்கு 8 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் அல்லது 9ஆம் நம்பருக்கான சான்ஸ், ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே பேசிக்காக கிடைக்குது. அதனால் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இருக்குதுன்னு எடுங்க. அடுத்து நமக்கு என்ன பண்ணுறோன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் சி போர்டில் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். ஏன்னா அவங்க 9க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பாருங்கள். மேலே வந்து மேலே 9 நம்பர் எடுத்து கீழே 9 நம்பர் கொடுத்தாங்க. 9க்கு 3 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நமக்கு 3ஆம் நம்பர் வந்து நமக்கு 9க்கு 3ன்னு திரும்ப அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கு வருது. யாருக்காச்சும் 9 நம்பருக்கு 3ஆம் நம்பர் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பெரிய நம்பர் வந்து 9க்கு பெருசு, 9ஆம் நம்பரே பெரிய நம்பர் தான். அதுக்கு சின்ன நம்பர்னால் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். 9க்கு 3ங்கிறது எக்ஸாக்டாக கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 3ஆம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் அது போக 5ஆம் நம்பர், சரியா? இப்போ நமக்கு இதில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. காரணம் என்னென்னா இப்போ 5க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதில் திரும்ப ஒரு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, சரிங்களா? ஏதாவது ஒரு பக்கத்தில் 9ஆம் நம்பர் திரும்ப கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 9ஆம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப பெஸ்ட்டு தான். இப்போ நமக்கு தொடர்ந்து வந்து அந்த அதே நம்பர் திரும்ப கூட ரிட்டன் அடிக்கலாம். அது மாதிரி தான் நான் காமிக்கிறேன். ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா 289 அடுத்து 539 அப்படி தான் கிடச்சிருக்கு. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு 7 3 5 9 இதுக்குள்ளே மேட்ச் ஆகிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கில் அது மாதிரி நம்பர் 7ஆம் நம்பர் வருதுன்னு 5க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 3க்கு 9ஆக இருக்கலாம், இல்லை இந்த 7க்கு 9க்கு 3ஆக இருக்கலாம். எப்படி வேணாலும் மாறி வரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது, சரி. அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து நமக்கு 6 மணி ஷோ. 6 மணி ஷோவுக்கு நமக்கு கிடைச்ச நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 41 822ன்னு ஆடினாங்க. 822ன்னா டபுள் நம்பர் ஆடினாங்க. அதுக்கப்புறம் எடுத்து கீழே பாருங்கள், நமக்கு அதான் சொன்னாங்க, நான் 5க்கு 8ங்கிறது நான் அதாவது 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருங்கிறது நேற்றே சொன்னது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 85 501. இப்போ இதுக்கு நமக்கு என்னங்க மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ப்ளஸ் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 4ஆம் நம்பர். ஏன் 4ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? 4 நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் 4 நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 822 501 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் இருக்குது. அதில் எதிர்பார்த்த நம்பர் 3ஆம் நம்பருக்கான சான்ஸு. அதே மாதிரி 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் அல்லது 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பர், அதாவது 5க்கு 4 5க்கு 3, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். நாங்கள் ஒரு நம்பர் தள்ளி தான் ஆடுவாங்களான்னா கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. மேலே பாருங்கள், 2க்கு 1 ஆட்டாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் சொல்கிறேன். பட் அது மாதிரி ஆடினாங்கன்னா நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். 4க்கு 3 அப்படிங்கிறது 5க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கங்க. எனக்கு அது கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுது. தாண்டி 0க்கு 9ங்கிற நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் தெரிஞ்சுது. அதனால் 0க்கு 9 உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கு 9 கூட நமக்கு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி ப்ளஸ் வந்து 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 5 அப்படின்னு ஒரு சொல்லிட்டு மேட்ச் ஆகுது இருக்குதான்றதையும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர்கள் தான் இந்த வாட்டி மேட்ச் ஆகிருக்கு. ஏ போர்டு பி போர்டில் எனக்கு அதனால தான் சொல்கிறேன். சரியா? ஏ போர்டு 4 4 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 5, ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட்டாகவே மாறி இருக்குது. போட்ட வரைக்கும் அப்படி தான் கணக்கு வந்துச்சு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இது எப்பயாச்சும் ஒரு டைம் இந்த மாதிரி வந்து டோட்டலாகவே எக்ஸிட் ஆகி நமக்கு வேறு மாதிரியான நம்பர்கள் வந்து விழுகும். அதை நம்ம பார்ப்போம். அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 1க்கு 7 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. 7ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. எப்படின்னா 1ஆம் நம்பருங்கிறது ரொம்ப சின்ன நம்பர், அது போல் பெரிய நம்பர் தான் நமக்கு ஆடுவாங்க. அப்புறம் 1க்கு 7ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் அப்படிங்கிற கணக்கு கொண்டு வரோம். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் அதே தான். 0 பொறுத்த வரைக்கும் நம்ம 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுதான் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 8 அதே மாதிரி தான் நமக்கு 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர், ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இந்த 0க்கு 9 0க்கு 5 எப்படி கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி 5க்கு 4 5க்கு 3, இது ரொம்ப டோட்டலாகவே நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. அதில் ஃபஸ்ட்டு 4ஆம் நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பாக வரும். அதே மாதிரி 7ஆம் நம்பர், ஏன்னா ரெண்டு நம்பருக்குமே இந்த 501க்கு நமக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இதுதான் வருது, வேறு எதுவும் வராது. சரி, அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து 4 7 அப்படிங்கிற நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ப்ளஸ் அது போக நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து நமக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ட்ராவுக்கு நமக்கு 5 1 0 இதுக்கு வந்து நேர் ஆப்போசிட் நம்பர் வந்து 4 7 8 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி வரக்கும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் கொடுக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணுங்க. அடுத்து நமக்கு 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்ன 39 960. அடுத்து 49 692. சரியா? இப்போ நம்ம 692க்கு நமக்கு என்ன வரலாம் அப்படிங்கிற கணக்கு தான் நம்ம கொண்டு வரோம். இதில் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோன்னா மூணாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு மூணாம் நம்பர்னால் 6க்கு 3ங்கிறது கொஞ்சம் எக்ஸாக்ட் மேட்சிங் தான். அது மாதிரி ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம். அதுக்கான வாய்ப்புகளும் நமக்கு அதிகமாக தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்கள் கணக்கில் எதுவும் வருது இல்லைங்க எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க வருது அப்படின்னு எடுத்திங்கன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது போக ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் எனக்கு இதுக்குள்ளே தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா 6க்கு 2 6க்கு 3 இதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு நம்பர் தள்ளி ஒரு நம்பர் தள்ளி கூட வந்து விழுகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் இந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் அல்லது ரெண்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டு தான். ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது என்றைக்குமே எவர் கிரீன் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த ட்ரா என்ன சொல்லுதுன்னா ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எனக்கு வந்து இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நமக்கு 9க்கு 5 ஆடுவாங்க அப்படிங்கிற கணக்கு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 9 நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதா வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதுதான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. இப்போ எப்படி மேலே 6க்கு 9ன்னு அடிக்காங்களோ அதே மாதிரி 9க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லை அப்படின்னா திரும்ப வந்து 9க்கு 6 9க்கு 6ன்னு கூட திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம 6 அல்லது 5 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரையும் பக்கம் பக்கமாக இருக்கக்கூடிய நம்பர் நம்ம மேட்சாக வச்சு கொடுக்குறோம். சரி, அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. 35 26 இது டோட்டலாக இப்படி தான் வருது பாருங்கள். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். 69 35 69 26. சரிங்களா? இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து ப்ளஸ் வந்து எட்டாம் நம்பரை நம்ம என்ன பண்ணுறோம், சி போர்டுக்கான வாய்ப்பாக நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா 2க்கு 8ங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. அதனால் ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது பேசிக்காகவே வரக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிறது பேசிக்கான வாய்ப்பு. இப்போ நீங்கள் எடுத்துக்க நம்பர் நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 692க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எவர் கிரீனாக இருக்கும் 358, அதே தான் 226, அதே மாதிரி 0. அப்போ 0வும் நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. 9 நம்பர் வந்தால் 0 அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ அதை நம்ம அதையும் எதிர்பார்த்து நம்ம 0 அப்படிங்கிற எதிர்பார்க்குறோம். சரியா? ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா இந்த ட்ரா 692க்கு நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங் 358ஆக இருக்கலாம், இல்லைன்னா 260ஆக இருக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது நமக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வருதா கணக்கு வருதா அப்படின்னா எனக்கு ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் 6க்கு 2 9க்கு 2 சூப்பராக மேட்ச் ஆகும் 1. ரெண்டாவது வந்து இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பரும் நமக்கு அதே தான் 6க்கு 2 8க்கு 2, ரெண்டு நம்பருமே ரொம்ப ரெட்டப்பட நம்பரில் அழகாக மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கான சான்ஸும் அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை மூணாம் நம்பர் இதுக்குள்ளேயே தான் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். 358 + 2 இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.